ரியல் எஸ்டேட் தொழில பயங்கரமான நஷ்டம். அப்படி ஒரு நஷ்டத்துக்கு மேல நஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எது எடுத்தாலும் தோல்வி, எது எடுத்தாலும் தோல்வி. பாத்தீங்கன்னா என்கிட்ட இருந்த எல்லாவற்றையும் நான் இழந்தேன். வீடு, இடம், அஹ், அது மாத்திரமல்ல வாகனங்கள், நகைகள், ஒன்றுமே இல்லை, எல்லாவற்றையும் இழந்துட்டேன். கடைசியில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் கார் மாத்திரம் தான் இருந்தது. அப்போ பாத்தீங்கன்னா அதை வித்தாதான் நம்ம அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே அஹ், அந்த வித்தாதான் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அப்போ ஆண்டவர்கிட்ட போய் அந்த காரை ஒரு சின்ன விலைக்கு தான் கேட்டாங்க. நான் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு தான் நான் வீட்டுக்கு அரிசி வாங்கிட்டு வந்தேன். அப்போ ஆண்டவரிடத்துல போய் நான் கேட்டேன், ஆண்டவரே நான் முதல்ல எப்படியோ துன்மார்க்க ஜீவியத்துல இருந்தேன், அப்ப கூட நான் நல்லா தான் இருந்தேன். ஆனா இப்ப நான் உம்மை தேடுறேன், பரிசுத்தத்துக்கு நான் ஒப்பு கொடுத்திருக்கிறேன், ஜெபிக்கிறேன், அதிக நேரம் உம்முடைய சமூகத்துல காத்திருக்கிறேன். எனக்கேப்பா இந்த பாடுகள், எனக்கே இந்த வேதனைகள் சொல்லி அன்னைக்கு இரவு முழுவதும் நான் அழுதேன். கிட்டத்தட்ட மூன்று மணிக்கு ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். ஒன்னு யோவான் ஒன்னு இருபத்தி ஏழுல பார்க்கும் பொழுது ரெண்டு, அதுல தே உலகமும் அது நிச்சயங்களும் என்ன செய்யுமாமா ஒளிந்து போகும், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனே நிலைத்திருப்பான்னு சொல்லி அந்த வசனத்தின் மூலம் ஆண்டவர் என்னோடு கூட பேசி.